சினிமா உலகில் பல நடிகர்கள் பல்வேறு கதாபாத்திரங்களில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளனர். அதுபோலவே காமெடி நடிகர்களில் தனித்துவமான இடத்தை பிடித்தவர் ரோபோ சங்கர். தமிழ் சினிமாவில் பிரபலமான நகைச்சுவை நடிகராக விளங்கிய அவர் திடீரென மறைந்தது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிறப்பில் சங்கரன் என அழைக்கப்பட்ட ரோபோ சங்கர் இரண்டாயிரங்களின் ஆரம்பம் முதல் சின்னத்திரை நாடகங்கள் மற்றும் திரைப்படங்களில் வித்தியாசமான காமெடி நடிப்புகளால் பிரபலமடைந்தார். அவரது இயல்பான பாணியும் தனிச்சிறப்பான டயலாகுகளும் ரசிகர்களை கவர்ந்தன. முதன் முதலில் ஜெயம் ரவி நடித்த தீபாவளி திரைப்படத்தில் தோன்றி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். அதன் பிறகு மதுரை வீரன், இதற்குத்தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, மாரி, த்ரிஷா இல்லனா நயன்தாரா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் போன்ற பல படங்களில் அஜித், தனுஷ், சிவகார்த்திகேயன் போன்ற முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடித்தார். ஆனால் ரோபோ சங்கரின் மிகப்பெரிய ஆசை ஒன்று நிறைவேறாமல் போய்விட்டது. அவர் கமல்ஹாசனின் தீவிர ரசிகன் மட்டுமல்ல, பக்தன் போல இருந்தவர். கமல் படம் வந்தால் முதல் நாள் முதல் காட்சியை தவறாமல் பார்த்து பேனருக்கு பாலாபிஷேகம் செய்து ரசிகர் கடமையை முழுமையாக நிறைவேற்றினார். அவரது மகள் கல்யாணத்திற்கு கமல்ஹாசன் நேரில் வந்து ஆசி வழங்கியதும் பேரக்குழந்தையை கமலிடம் காட்டி ஆசிர்வாதம் பெற்றதும் ரோபோ சங்கருக்கு மறக்க முடியாத தருணங்களாக அமைந்தது. ஆனாலும் அவர் கமலுடன் ஒரே படத்தில் கூட நடிக்க முடியாமல் போனது மிகப்பெரிய வருத்தமாகவே இருந்துவிட்டது. தனது ஆசை நிறைவேறாமல் மறைந்த ரோபோ சங்கரை இன்று ரசிகர்களும் பிரபலங்களும் ஆழ்ந்த இரங்கலுடன் நினைவு கூர்ந்து வருகின்றனர்.